அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்று நமக்கு நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய மாநில பொறுப்பாளர் அவர்கள் அன்னபூர்ணி மேடம் திருச்சியிலிருந்து நமக்காக வருகை புரிந்திருக்கிறாங்க. ஒரு ஜாதக கட்டத்துல நவ கிரகங்கள் இருக்கு. நவ கிரகங்கள்ல ஆத்மகாரகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து என்ன விதமான ஒரு ஜாதகருக்கு பன்னிரண்டு ராசிகளுக்குமே என்ன விதமான அற்புதங்கள் செய்வாரு, அதாவது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, அவர்கள் தரும் யோகங்கள் என்ன, என்ன விதமான பலாபலன்கள் அவர்களுக்கு தரக்கூடியவர். ஏன்னா ஆத்மகாரகனாக விளங்கக்கூடியவரும் சூரிய பகவான் தான். இயற்கையான முறையில நமக்கு தந்தைக்காரகனாக இருக்கக்கூடியவரும் சூரிய பகவான் தான். அவர்னால அரசல், அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனுகூல பலன்களும் கொடுக்கக்கூடியவரும் சூரிய பகவான் தான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல எப்படியெல்லாம் யோகங்களையும் அற்புதங்களையும் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நமது அன்னபூர்ணி மேடம் அவர்கள் வந்து அத சொல்ல போறாங்க. இவர்கள் பார்த்தோம்னா பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஜோதிட துறையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஜோதிடராகவும் பல்வேறு மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு ஆசிரியராகவும் இருந்து மற்றற்ற மகிழ்ச்சி என்னன்னா ஆஹ் தன்னுடைய மாணவர்களை மேலும் ஜோதிடர்களா உருவாக்கி அவர்கள் வந்து நிறைய பலன்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகளுக்கிடையே வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு கூட அவர்கள் வாழ்க்கையில ஒளி வெளிச்சம் கொடுக்கிற அளவுக்கு அவர்கள் வந்து ஒரு வழிகாட்டியா இருந்த ஒரு நல் ஜோதிடர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அவர்களை இன்னைக்கு நம்ம சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. மேடம் வாங்க, சூரியனால் கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி நீங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என்னுடைய குலதெய்வத்தையும் எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த ஆசிரியை திருமதி லட்சுமி பிரபா அம்மையார் மற்றும் சரவணன் ஐயா மற்றும் டி ஆர் செல்வகுமார் ஐயா அவர்களை வணங்கி என்னுடைய இந்த உரையை நான் துவங்குகிறேன். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல எந்த நிலைமையில இருந்தா நமக்கு யோகங்களை தர்றாரு, நல்ல அற்புத பலன்களை தர்றாரு அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி மூலம் பார்க்கலாம். சூரிய பகவான் தான் பாத்தீங்கன்னாக்கா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சூரிய பகவானுங்க பித்திருக்காரகன், ஆத்மாக்காரகனா அவர் தான் விளங்குறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் நல்ல நிலைமையில இருக்கிறவங்க வந்து ஒரு ராஜா போல் அவங்களோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அரசியல், அதே மாதிரி ஆன்மீகத்துல வர்றது, அரசியல்ல வர்றது, கம்பளி துறை, நெசவு துறையில இருக்கிறது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில இருக்குது, ரசாயன துறையில இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல்வாதிகளாக பெரிய பெரிய தலைவர்களான தலைவர்களாக வர்றது, இது மாதிரி பதவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரணும்னாக்கா சூரியன் அவங்களோட ஜாதகத்துல பலம் பெற்று இருக்க வேண்டும். பலம் பெற்று இருந்தால் மட்டுமே அவர்களால் அரசியலில் ஜொலிக்க முடியும். அவங்களோட ஆத்ம பலம் நல்லா இருக்கும். முதல்ல முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து வெளியில வந்து நம்ம வந்து பதவி, பட்டம், பேர், புகழ், அந்தஸ்து இதை இதை தாண்டி நம்ம முதல்ல நம்ம மனதளவுல ஒரு பலமான மனிதரை நம்ம வாழணும். நமக்கு ஆத்ம பலம் வேணும்னா சூரியன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் அவங்களுக்கு ஆத்ம பலம் நல்லா இருக்கும், உடல் தகுதி நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அவருடைய சந்ததியினர் நல்லா இருப்பாங்க, அவருடைய முன்னோர்கள் வழி தோன்றல்கள் நல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வழி தோன்றல் மூலம் இவங்களுக்கு சூரியன் வந்து ஜாதகத்துல நிச்சயம் பலம் கூட்டக்கூடிய வகையில இருப்பாங்க. அப்ப சூரியனை அடிப்படையாக வைத்துதான் நம்ம லக்னமே கணிக்கணும். லக்ன கணிதம் பண்றது சூரியன் அடிப்படையா வச்சுதான் லக்ன கணிதம் பண்றோம். அதாவது விதிய விதி நல்லா இல்லைன்னா கதியை பாரும்பாங்க, கதி நல்லா இல்லைன்னா மதியை பாரும்பாங்க. அப்ப விதி, கதி, மதி. இப்ப லக்னம், சூரியன், அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன், இவற்றின் அடிப்படையிலேயே ஒரு ஜாதகத்தினுடைய பலன்களை நம்ம வந்து ஒரு ஜாதகனுடைய பலன்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சூரிய பகவான் எந்தெந்த இடங்கள்ல இருந்தா நல்லா இருக்கும்? மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல சூரிய பகவான் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சூரியன் அவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சூரியனோட பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் இணையிறது, சனி பகவான் இணையிறது, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் இணையிறது, செவ்வாய் இணையிறது, இது மாதிரி பாபர்கள் கூடும்போது அது வந்து ஒரு நெகட்டிவான நமக்கு ஒரு ரோலை கண்டிப்பா அது எல்லா விஷயங்களையும் கிடையாது. சூரியன் செவ்வாய் சேர்ந்தாக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெரிய பதவியில வருவாங்க, அரசியல்ல வரலாம், பெரிய ஒரு போஸ்டிங்ல அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாயெல்லாம் பலமா இருக்கும்போது கண்டிப்பா ஒரு மருத்துவத்துறையில பெரிய சிறப்பு பெற்ற நிபுணர்களாக அவர்கள் இருப்பாங்க. ஆனா அதே விஷயம் சூரியன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம்னு வரும்பொழுது அந்த இடத்துல அது வந்து ஒரு பலகீனப்பட்டு போகுது. அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் சேரும் பொழுது அமாவாசை யோகத்தை தரும். ஆனா அந்த சூரியன் சந்திரன் ஏழாம் இடத்தில் இருந்து குரு பகவான் அதை பார்வை செஞ்சான்னு என்ன பண்ணுவாங்க, அந்த ஜாதகி வந்து வரும்பொழுது அந்த கணவருக்கு அவ வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டான மனைவியாக இருந்து அந்த குடும்பத்தை நல்ல நிலைமையில கொண்டு போவாங்க. அப்ப சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தா கெடுதல்னு எல்லா ஜாத ஜாதகத்தையும் வச்சு நம்ம வந்து சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையலும் அது வராது. அப்ப பாவர்கள் வந்து உம் சூரியன் வந்து அரை பாவரா வர்றாரு. அப்ப அந்த பாவர் வந்து எந்தெந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாதுன்னு பார்க்கணும். திருமண சம்பந்தமான உறவுகள்ல இரண்டாம் இடத்துல இருக்கும்பொழுதோ, ஏழாம் இடத்துல இருக்கும்போதோ, எட்டாம் இடத்துல இருக்கும்போதோ கண்டிப்பா அது ஒரு தோஷத்தை நமக்கு உண்டு பண்ணக்கூடிய விஷயத்துல இருப்பாரு. ஆனா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல எட்டாம் இடங்கிறது அவருக்கு வந்து ஆட்சி வீடா இருக்கும் பொழுது அங்க நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புலயே அவர் வருவாரு. அதே மாதிரி சூரியன் வந்து ஏழாம் இடத்துல ஏன் உட்காரக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதை நம்ம சிந்திக்கணும், யோசிக்கணும். சூரியன் வந்து ஏழாம் இடத்துல உட்கார்ந்தாக்கா ஏன் வந்து களத்திர தோஷத்தை அவர் ஏற்படுத்துகிறார்? நம்ம சிந்திக்கும் பொழுது சூரியன் வந்து காலபுருஷ தத்துவத்துல வந்து மேஷம் தான் வந்து தலைமை வீடா எடுக்கிறோம். அந்த வீட்டுக்கு அதான் லக்னமா எடுக்கிறோம். அப்ப ஜாதகரா இருக்கும் பொழுது அதுக்கு ஏழாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா கலத்திர ஸ்தானமா வராரு. அது சுக்கிரனோட வீடா வருது. ஆனா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் நீச்சம் பெறாரு. காலபுருஷன் ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் அந்த வீட்டுல நீச்சம் பெறாரு. இப்ப ஏழாம் இடத்துல சூரிய பகவான் நீச்சம் பெறும்பொழுது அதை வச்சுதான் அந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியன் ஏழுல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை எடுக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம்னா என்ன, காலபுருஷன் ரெண்டாம் வீடு சுக்கிரனோட வீடு. அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலபுருஷன் அஞ்சாம் அதிபதியாக சூரிய பகவான் வந்து அவர் ரெண்டாம் இடத்துல உட்காரும் பொழுது என்ன பண்ணுவார்னா தன்னோட வீட்டுக்கு பத்தாம் இடத்துல போய் அவர் உட்கார்றாரு. பத்தாம் இடத்துல தன்னோட வீட்டுக்கு பத்தாம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அது ஒரு கர்மமா கர்மம் செய்யக்கூடிய அமைப்புல கர்ம கிரகமாக அமையும். அப்புறம் தன்னோட வீட்டுக்கு பத்தாம் இடத்துல எந்த கிரகமா இருந்தாலும் அமர்றது அவ்வளவு பெரிய சிறப்பித்த தன்மை தராது. இதை வச்சுதான் ரெண்டாம் இடத்த சொல்றாங்க. அப்புறம் எட்டாம் இடம்னா என்ன, விருச்சக ராசியா வருது. காலபுருஷனோட எட்டாம் இடம், காலபுருஷனோட எட்டாம் இடம் விருச்சக ராசி. அப்ப வந்து மேஷத்துக்கு செவ்வாய் அதிபதியா வர்றாரு. ஆனா அந்த வீட்டுல என்ன பண்றாரு, சூரிய பகவான் உச்சம் பெறாரு. அப்ப உச்சம் வருது வரும்பொழுது அது வந்து பெரிய பலனா சொல்றாங்க, பெரிய யோகங்களா சொல்றாங்க. அந்த பரம உச்சை உச்சம்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒன்றுல இருந்து பத்து டிகிரிக்குள்ள சூரிய பகவான் நிற்கும்போது கண்டிப்பாக அந்த பரம உச்சத்தை பெறுறாரு. அதே வந்து துலாத்துல வரும்பொழுது பரம நீச்சத்தை பெறுறாரு அங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எட்டாம் இடத்துல வந்து சூரியன் உட்காரும் பொழுது அங்கே உட்கார்ந்தா உச்சமா வர்றாரு, இங்கே உட்கார்ந்தா அவளை வந்து நல்லா சிறப்பிக்க தன்மை இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னு கேக்குனீங்கன்னா அப்ப செவ்வாயோட வீடு வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க உச்சமிட்டு அங்க உட்காந்துறாரு. இங்கேயும் அதுவும் சூரியனோட செவ்வாயோட வீடு தான், இது செவ்வாயோட வீடு தான். ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா அட்டம ஸ்தானம் பெறதுனால இந்த செவ்வாய் ஆஹ் அந்த இடத்துல சூரியன் உட்காரும் பொழுது கண்டிப்பாக அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாய் சூரியன் இணையும் பொழுது ஒரு உஷ்ண கிரகம், ஏற்கனவே சூரியன் உஷ்ண கிரகமா இருக்குது, இப்ப செவ்வாயும் உஷ்ண கிரகம் தான். இரண்டு கிரகங்கள் இணையும் பொழுது கண்டிப்பாக அங்க ஒரு பெரிய அந்த செவ்வாய் வீட்டுல சூரியன் வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு அந்த அதாவது திருமண சம்பந்தமான உறவுகள்ல பெரிய ஒரு பாக்கியத்தை அங்க தரமாட்டாரு அவரு. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அங்க செவ்வாய் ஆட்சி பெறுவாரு. சூரியன் உட்காரும் பொழுது பெரிய பவரான போஸ்டுகள்ல உட்காரலாம், பெரிய பதவிகள்ல அவங்க வரலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடியோட ஜாதகத்துல எடுக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்க சூரிய செவ்வாய் வந்து ஆட்சி பெற வீடு, அந்த வீட்டுல வந்து சூரியன் உட்காரும்போது கண்டிப்பா பெரிய பலன்களை பெரிய ஹை ஹை லெவல்ல அவங்க உட்காரக்கூடிய அமைப்பை அவங்களுக்கு தர்றாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா குடும்ப வாழ்க்கை இல் வாழ்க்கைன்னு வரும் பொழுது அங்க வந்து எட்டாம் இடத்துல வந்து பாபர்கள் உட்காரும் பொழுது எங்க அங்க யார் உட்காரலாம், எட்டாம் இடத்துல யார் உட்காரலாம், எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற கிரகங்கள் உட்காரலாம். ஆட்சி பெற்ற கிரகங்கள் அங்க உட்கார்ந்து அதன் கூட பாத்தீங்கன்னாக்கா அடுத்து வந்து அந்த இடத்துல வந்து அவன் லக்னத்துக்கு லக்னாதிபதி உட்காரலாம். அப்ப ஆயுள் பலமா இருக்குது. அப்ப சூரியன் எட்டாம் அதிபதியா உட்கார்ந்து அப்ப மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியா சூரியன் வந்து அவர் அங்க உட்காரும் பொழுது ஆட்சி பெறும்பொழுது கண்டிப்பா நல்ல பலமா அந்த ஆயுள் காரகன் ஆயுள் காரகன் வந்து பலமா இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம் அந்த இடத்துல.
அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த சூரியனோட அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல வச்சு அந்த லக்னத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுக்குரியவராக இருந்து அந்த இடத்துல உட்கார்ந்தா பெரிய கெடுதல் அங்க பண்ண மாட்டாங்க அந்த சூரியன். அப்ப நல்லதே பண்ணுவாரு. இப்படியெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்துக்குள்ள வந்து மேம்போக்கா இங்க உட்கார்றாரு கெடுதலை பண்றாருன்னு நம்ம நினைக்காம இல்லைங்க, கா காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீ ரீதியாகவும் இந்த லக்னத்துக்கு இந்த சூரியன் என்ன ப இது வாங்கியிருக்கிறாரு, ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து பலனுக்குள்ள இறங்கணும். அப்ப மூணு ஆறு பத்து பதினொன்னாம் இடங்கள்ல சூரியன் உட்காரும் பொழுது நற்பலன்களையும் அந்த ஜாதகருக்கு, ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களில் அமரும் பொழுது கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து தீய பலன்களை கொடுப்பார்னு சொல்லும் பொழுதும் அதையும் நம்ம வந்து அனுசரிச்சு பார்க்கணும். கிரகங்களை பார்க்கணும், அந்த இடத்த பார்க்கணும், எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருக்காருன்னு பார்த்துதான் பலனுக்குள்ள நம்ம போகணும். அப்போ பொதுவான பலன்கள் நம்ம வந்து சொல்றது வந்து பெரிய லெவல்ல அது வந்து நமக்கு வந்து இதை கொடுக்காது, பலனை கொடுக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி உட்கார்றாரு, உட்காரும் பொழுது குரு பாத்துறாருன்னு வச்சுக்கலாம் அந்த இடத்த. இப்ப குரு பார்க்க போடு நன்மைன்னு சொல்லும் பொழுது குரு பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா அந்த தோஷம் நமக்கு அங்க வந்து விலகி போயிடுதுன்னு நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னாக்கா சூரியன் நீச்சம் வர்றது, ராகு கேதுக்களோட சேர்றது, சனி செவ்வாயோட சேர்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தோஷத்தை கண்டிப்பா வந்து அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா செய்வாரு. அதே மாதிரி இந்த இந்த தோஷத்துக்கு நம்ம வந்து என்ன வந்து ஒரு நிவர்த்தி பண்ணலாம், பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் ஆதிபத்தியம் வாங்கிட்டாரு, அப்ப சூரியனை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது ரொம்ப முற்றிலும் தவறான ஒரு கருத்து. சூரியன் தான் பலங்க, ஆத்மகாரகன் அவன் தாங்க. மூத்த குழந்தையும் அவன் மூத்த ஆண் குழந்தையா இருந்தா அந்த வீட்டுல கண்டிப்பா சூரியன் தான் பலமா இருப்பாரு. இப்ப சூரியன் பலம் பெற்று இருந்தால் மட்டும் தான் அந்த ஜாதகரால் நல்லா இந்த வா இந்த இந்த வாழ்க்கையில வந்து பூலோக வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு பெரிய ஸ்திரத்தன்மையான ஆஹ் தன்மையோட அவரால் இருக்க முடியும் அந்த ஜாதகரால. இல்லைன்னா ஒரு நோஞ்சானா இருப்பாரு, அப்படியே கூனி போயிடுவாரு அவரு. வந்து அவர் வந்து ஒரு திடகாத்திரமா, ஆண்னா வந்து பாத்தீங்கன்னா திடகாத்திரமா இருக்கணும். ஆணுக்கு வந்து ஆண் கிரகங்கள்லாம் பலமா இருக்கணுங்க. பெண்ணுக்கு பெண் கிரகங்கள் பலமா இருக்கணும், பெண் ராசி பலமா இருக்கணும். ஆண் ஆணுக்கு ஆண் கிரகங்கள் பலம் பெற்று இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகரால் ஒரு ஆண் தன்மையை நிரூபிக்க முடியும். குழந்தை பேர்ல இருந்து அந்த மனைவியை வந்து குழந்தைகளை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமா சம்பாத்தியம் வேணும், வருமானம் வேணும். அப்ப வந்து சூரியன் பலம் பெற்று இருந்தால் மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும். இல்லைன்னா முடங்கி போயிடுவாரு. அவர் போய் முடங்கி போய் வீட்டுல படுத்துவாரு. வீட்டுக்குள்ள அந்த வீட்டுல இருக்க பெண் மட்டும்தான் ஆணாக இயங்க முடியும். அப்ப அந்த ஆணுக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய பவர் இல்லாம போயிடும். இப்ப கண்டிப்பாக ஜாதகத்துல எல்லா ஜாதகத்திலயுமே அது என்ன லக்னமா இருந்துட்டு போட்டுங்க, எல்லா ஜாதகத்திலுமே சூரியன் பலமா இருக்கணுங்க. சூரியன் பலம் பற்றி இருந்தோம்னா பூர்வீகம் என்ன மெயினா எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா பூர்வீகத்தை நம்ம எடுக்கணும்ல. பூர்வீகத்தை எடுத்தோம்னா பூர்வீக வழியில இருந்து வர்ற சொத்துக்கள் லாபங்கள் எல்லாமே சூரியனை காட்டி கொடுப்பாரு. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சூரியன் கெட்டு போச்சுன்னா ஒரு சொத்து இருந்தாலும் அங்க பிரச்சனை கொடுக்கும், லாபம் இருக்காது அங்க. இப்ப பிள்ளைகளுக்கும் அந்த லாபம் கிடைக்காது. இது மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து இதுல வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். அதாவது சூரியனோட ராகு சேரும்போது அது வந்து பெரிய வந்து ஒரு நன்மையை கொடுக்க மாட்டாரு. ஆனா வந்து அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். ஆனா அவர் கெடுதலை தான் செய்வாரு. அது மாதிரி சந்திரனோட கேது சேர்ந்து எப்படி கெடுதல் பண்றாரோ அதே மாதிரி சூரியனோட ராகு சேர்ந்து ஒரு கெடுதலை கொடுக்குறாரு. ஆனா ராகு வந்து முப்பாட்டனார பாட்டனார சொல்றோம், கேது வந்து அந்த தாய் வழி பாட்டிய சொல்றான். சொன்னாலும் இவங்க சேரும் பொழுது கிரகண தோஷங்களை தருவாங்க. அதாவது கிரகணம்னாக்கா இப்ப வந்து இப்ப சந்திர சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு, அது இல்லாம சூரியனோட ராகு சேரும் பொழுதோ சந்திரனோட கேது சேரும் பொழுதோ கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகத்துல கண்டிப்பாக வந்து தோஷங்களை ஏற்படுத்துவாரு. இப்ப சூரியன் பவரா இயங்க விடாம அந்த ராகு கேதுகள் தடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி ரெண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரன் இருந்தா என்ன பண்ணும், கண் பார்வை அவங்களுக்கு வந்து பலம் இழந்துரும். கண் வந்து சரியா அவங்களுக்கு பா பார்வை தெரியாம போயிடும். அப்ப கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி சூரியன் பலம் பொருந்தியவங்க பாத்தீங்கன்னா முன் நெத்தி வழுக்காயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் நிறைய இருக்கும். அப்ப அதை வச்சு நமக்கு வந்து வழுக்கையா இருக்கான்னு நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. அவங்க ஜாதகத்தை வாங்கி பாத்தீங்கன்னா நிச்சயம் சூரியன் அவங்க ஜாதகத்துல பலமா இருப்பாங்க. அங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்கிரன் சேரும்போது கண்ணாடி போடுறது, இந்த யானை கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆந்த கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, யானை கண், இது மாதிரியான அமைப்புகள் அவங்களுக்கு கண்ணு வந்து வந்து கண்டிப்பா வரும். இதை மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பித்ரு தோஷங்கள்ல வந்து அந்த சூரியன் வந்து பாபகிரகங்களோட சேரும் பொழுது நீச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக அந்த எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்பந்தம் விடும் பொழுது கண்டிப்பாக பித்ரு தோஷங்கள் வரும். அந்த முன்னோர்கள் செய்த அந்த வழிவகையான விஷயங்கள் அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி சூரியனால தோஷம் ஏற்படுது, இரண்டு தார யோகத்தையும் அங்க கொடுத்துருவாங்க. அவங்க சூரியன் வந்து இருதார யோகத்தையும் தருவாரு. அப்ப இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யலாம்னு கேட்டாக்க, டெய்லி தினப்படி சூரியன் பலம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுங்க நம்ம ஜாதகத்துல, ஓகே அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை, சிம்பிளா எளிய முறையில அங்கங்க இங்கேயும் சுத்த வேணாம், வீட்டுக்குள்ளே உட்கார்ந்த உட்காந்து சூரிய நமஸ்காரம் பண்றது. காலைல சூரிய உதயத்தப்ப சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு சூரியன், அதாவது நம்ம பக்கத்துல சிவன் தான், சூரியனால சிவனை பிடிச்சுங்க போயிட்டு சிவன் ஆலயத்துல இருக்கிற நவகிரகத்துல இருக்கிற சூரிய பகவானை போயிட்டு அங்க போய் அவரை வணங்கிட்டு ஆஹ் மந்தாரை மலரு, செந்தா அதாவது செந்தாமரை மலர்கள் கொண்டு போய் சிவப்பு வஸ்திரம் சாத்துறது. அது மாதிரி பாத்தீங்கன்னா கோதுமையில வந்து ஆன ஏதாவது ஒரு தின்பண்டங்கள், அதாவது ஒரு இனிப்பு, அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிப்பை வந்து நைவேத்தியமா கொண்டு போய் கொடுத்து அதை நாலு பேருக்கு தர்றது. கோதுமை தவிட வந்து பசுமாட்டுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையில அந்த சூரிய ஹோர நேரத்துல நம்ம தர்றது. இது மாதிரி சின்ன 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 விஷயங்கள் நம்ம வந்து பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கோதுமையை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செப்பு பாத்திரத்துல எடுத்துட்டு அந்த கோதுமையை வாங்கிட்டு கொண்டு போய் நம்ம கோவில்ல தானம் தந்துடுறது. ஏன்னா யார்ட்டையும் கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்க மாட்டாங்க. கோவில்ல கொண்டு ஐயர்ட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க வாங்கிக்க போறாங்க. அதே மாதிரி அரச மரம் விருட்சம் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சமைத்து வந்து பாத்தீங்கன்னா எருக்கா வருவாரு.
ஆஹ் வாகனம் வந்து பாத்தீங்கன்னா மயிலா வருது, ஆஹ் தேரு மயில்லாம் வாகனமா வர்றாங்க. அப்ப எருக்க மரம் இருக்கிற ஆலயங்கள் அங்க போய் வழிபாடு பண்றது. அது மாதிரி அரச மரம், அரச மரம் இருக்கிற இடங்கள்ல போய் நம்ம வந்து ஒரு தியானம் மாதிரி பண்றது. அதை போய் வழிபாடு பண்ண பண்ண நம்ம வந்து சூரியனோட பவரை நம்ம ஏத்திக்கலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்மளால முடிந்த காலங்களை முடிந்த சூரிய தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு முறை நம்ம வந்து பாத்தீங்கன்னா சூரியனார் கோயில் போயிட்டு, தஞ்சாவூர்ல ஆடுதுறை பக்கத்துல இருக்க சூரியனார் கோயில் போயிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமையில போய் அங்க ஒரு வழிபாடு பண்ணிட்டு நம்ம வந்துட்டு அப்புறம் ரெகுலரா நம்ம இந்த விஷயங்களை வீட்டுல இருந்து நம்ம செஞ்சுட்டு வர்றது ரொம்ப உத்தமமான விஷயமா வரும். சூரியனை நம்ம வந்து மேலும் மேலும் நம்ம ஜாதகத்துல பலப்படுத்திக் கொள்ளலாம். இன்னும் வந்து சூரியனை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம எடுக்கலாம். ஆனா நேரம் போதாத, நேரம் பத்தாது நமக்கு கண்டிப்பா. ஏன்னா இந்த யூடியூப் சேனல்ல வந்து நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது இவ்வளவு பெரிய நீண்ட வீடியோ வரும்போது கண்டிப்பா யாரும் பார்க்க மாட்டீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான சந்தேகங்களையும், இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் எங்களுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பை நீங்க தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னா தலைவியோ மற்றபடி இருக்கிற எங்களோட சகோதரிகள் தோழிகள்லாம் கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் பலன்களை சொல்லுவாங்க. இதற்கான நீங்க வந்து விளக்கங்களை அங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜாதகங்கள் பார்க்கணும்னாலும் நீங்க கண்டிப்பா எங்க தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம வந்து அடுத்தடுத்த காணொலிகள் வரும்பொழுது கண்டிப்பாக எங்களுடைய தலைவி எனக்கு வாய்ப்பு தரும் பொழுது கண்டிப்பாக இன்னும் வந்து இந்த திருமணத்துல வந்து இந்த சூரிய பகவான் எப்படி எப்படி பிளே பண்றாரு, எதனால அவங்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கிறதுல சூரியனும் ஒரு பங்கு வகிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு எல்லாம் தரக்கூடிய வாய்ப்பை எங்க தலைவி எனக்கு தரணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா ரொம்ப நன்றி மேடம். மிக அருமையான முறையில நீங்க வந்து தகவல்கள் வந்து சூரியனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் யோகங்கள், அவர் எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கொடுப்பாரு, அப்படி தோஷமாச்சுனாலும் கவலை இல்லை, அதுக்குண்டான சின்ன எளிய பரிகாரம் தான், இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறீங்க. இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன் இருந்ததுனாவே தாமதப்பட்ட திருமணங்களும் சீக்கிரம் திரு திருமணம் கைகூடாத நிலைகளும் நிறைய இருக்கு. அவர்களுக்கு ஒரு எளிய பரிகாரமா நீங்க சொல்லிக்கக்கூடிய விஷயம் ரொம்ப அற்புதமா இருக்கு. மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு நிகழ்வுல மற்ற இன்னும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பல்வேறு தகவல்களை மீண்டும் நம்ம பார்க்கலாம். இதுல பார்க்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவரும் இந்த கனகதாரா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு இன்னும் என்ன தகவல்கள் தேவை, இன்னும் என்ன விதமா டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அதுல கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில உங்களுக்கு அதுக்குண்டான தகவல்களை பதிவு செஞ்சு நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வரும் அப்படிங்கிறத நான் இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வை சிறப்பான முறையில பேசின அன்னபூர்ணி மேடம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம், நன்றி மேடம். இந்த வாய்ப்பு தந்த உங்களுக்கு நான் தான் நன்றி சொல்லணும் மேடம். நன்றி, வணக்கம்.